வீட்டின் பூஜையறையில் செய்யக்கூடாதவை. ஒவ்வொருவருடைய பூஜையறையும் தனித்துவமான அம்சங்களைக் கொண்டிருக்கும். வீட்டின் பூஜையறை என்பது நமக்கு வாழ்வில் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் அறையாகவும் இருக்கிறது. நீங்கள் வணங்கும் தெய்வங்கள் எப்போதும் உங்களுக்கு துணையாக இருப்பதை உணர வேண்டும். அதற்கு உங்களுடைய பூஜையறையில் சில விஷயங்களை சரியாக கடைபிடிக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. நமக்கு நல்லது நடந்தாலும் கெட்டது நடந்தாலும் நேராக பூஜையறைக்கு தான் செல்கிறோம். அந்த வகையில் பூஜையறையில் செய்யக்கூடாத தவறுகள் என்னென்ன? முருகனின் சடாக்ஷரி மந்திரத்தை முறையாக குருவிடம் உபதேசம் பெற்ற பின்னரே வீட்டில் வேல் வைத்து பூஜை வழிபாடு செய்ய வேண்டும். ஸ்ரீசக்கம், தேய மகாமேரு இவற்றை வீட்டில் வைத்து பூஜை செய்வதற்கு குருமுகமாக உபாசனை பெற்ற பிறகே நெய்ய வேண்டும். அழகுக்காகவும் பெருமைக்காகவும் வாங்கி பூஜை அறையில் வைப்பது முற்றிலும் தவிர்ப்பது நல்லது. பூஜையறையில் கோமதி சக்கரம் வைப்பவர்கள் 11 என்ற எண்ணிக்கையில் வைக்க வேண்டும். அதற்கு குறைவாக வைக்கக்கூடாது. பூஜையறையில் கட்டாயம் இடம்பெற்றிருக்க வேண்டிய ஒரு பொருளாக கண்ணாடி இருக்கிறது. கண்ணாடி இல்லாமல் பூஜை செய்யாதீர்கள். பூஜையறையை எப்போதும் பளிச்சென்று வெளிச்சமாக வைத்திருக்க வேண்டும். பூஜையறையாக இல்லாமல் ஸ்டாண்டில் வைத்திருந்தால் கூட இருள் சூழ்ந்த நிலையில் ஒருபோதும் இருந்து விடக்கூடாது. வீட்டில் சாமி படத்திற்கு நிவேதனம் வைக்கும் பொழுது எச்சில் பட்ட பாத்திரங்களை பயன்படுத்தாமல் இருப்பது மிகவும் நல்லது. அதற்கென்று தனியாக பாத்திரத்தை வைத்திருப்பது சிறந்தது. வீட்டிலிருந்து கோவிலுக்கு செல்லும் பொழுது வாசலில் கோலம் போட்டு விளக்கு ஏற்றிவிட்டு தான் கோவிலுக்கு செல்ல வேண்டும். முழு மலரால் மட்டுமே அர்ச்சனை செய்ய வேண்டும். பூவின் இதழ்களைக் கொண்டு அர்ச்சனை செய்வது மிகவும் தவறாகும். வீட்டில் சுவாமி படங்களுக்கு சாற்றப்படும் பூக்களை சருகாகும் வரை அப்படியே விட்டுவிடக்கூடாது. அதுபோல் காய்வதற்கு முன்பே எடுத்து விடவும் கூடாது. மலர்கள் காயும் முன்பு எடுப்பதும் காய்ந்து சருகாகும் வரை படங்களில் விட்டு வைப்பதும் துரதிருஷ்டத்தை கொடுக்கும். பூஜையில் வைக்கப்படும் வெற்றிலையை காம்பை கிள்ளிவிட்டு தான் வைக்க வேண்டும். வெற்றிலையின் காம்பில் மூதேவி வாசம் செய்வதாக ஐதீகம் உள்ளது. வெறும் வெற்றிலையை மட்டும் எக்காரணம் கொண்டும் வைக்கக்கூடாது. வெற்றிலையுடன் பாக்கு மற்றும் பூ கட்டாயம் இடம்பெற்றிருக்க வேண்டும். பூஜைக்கு உபயோகிக்கும் பாக்கு, வெற்றிலை, அனைத்து வகை பழங்கள், பூக்கள் மற்றும் தர்ப்பங்களை பூமியில் நேரடியாக வைக்கக்கூடாது. பித்தளை, வெள்ளி, செம்பு போன்ற உலோகங்களினால் செய்தவற்றின் மீதுதான் வைக்க வேண்டும். எவர் சில்வர் கண்டிப்பாக உபயோகம் செய்வதை தவிர்க்க வேண்டும். இது போன்ற ஆன்மீக தகவலை தெரிந்து கொள்ள Kovilkalin Thedal YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.